நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அன்பு நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்தில் எவ்வாறு தர்மம் செய்வார்கள்? புகாரில் வருகிறது, புயல் காத்து எப்படி வேகமாக வீசுமோ அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக சதக்கா கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, சொன்னார்கள், அஃதலு சதக்கா, சதக்காக்களில் சிறந்த சதக்கா, தர்மத்தில் மிகச்சிறந்த தர்மம் எது என்பதை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? சதகத்துன் ஃபீ ரமலான், அதுதான் ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய சதக்கா. ஆகையால் சதக்காவுடைய இந்த மாதத்தில் ஏழைகள் இருக்கிறார்கள், வறியவர்கள் இருக்கிறார்கள், விதவைகள் இருக்கிறார்கள், அனாதைகள் இருக்கிறார்கள். இவர்களையும் வாழ வைப்போம், இவர்களுக்கும் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வோம், இவர்களுக்கும் நோன்பு பிடிப்பதற்கு ஏற்பாடு செய்வோம். என் நம்மால் என்ன என்ன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யலாமோ அதையெல்லாம் செய்வோம். அல்லாஹு ஃபீ அவுனில் அபத் மா கானல் அபுது ஃபீ அவுனி அஹி. எதுவரைக்கும் அடியான் அல்லாஹுடைய அடியார்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பானோ அதுவரைக்கும் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டிருப்பான். எனவே அல்லாவின் பேருதவியையும் அல்லாவின் பேருதவியையும் பெருங்கிருபையையும் பெற்ற நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக.